ஆழம் முக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த முக்கு, அந்த முக்கு எடுத்துகிட்டு வந்து அழகாக உடச்சி அதை மூக்கில் விடுவாங்க. அந்த மூக்கில் வந்து விடும்பொழுது அது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு உண்டு. அதை இடித்து மூக்கில் விடுற வழக்கங்கள் உண்டு. அந்த வேப்பிலையை கையில் வச்சுக்கிறது, இல்லைன்னா தன்னுடைய புடவையோடைய இதில் வந்து முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வேப்பிலை வந்து கிருமி நாசினி அப்படின்னு வழக்கங்கள் உண்டு. வீட்டு வாசல்லையே கை கால்களை சுத்தமாக கழுவி கொண்டு போகணும். இன்றைக்கி நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கமாக அது மாறிடுது. யாராவது ஒருத்தர் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கையில் உடனே நம்ம சானிடைசரை தடவிக்கிறோம், கை காலெல்லாம் சுத்தமாக கழுவி சோப் போட்டு கழுவி அதுக்கப்புறம் போய் பார்க்குற வழக்கங்கள் அந்த காலத்தில் இது இருக்குது. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஜெயா தொலைக்காட்சி வழங்கும் இது ARTHAMULLA AANMEEGAM. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷரமர் மகேஷியர். நம்மளுடைய முறைகளில் நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகாக நம்ம நுணுக்கமாக பார்த்தோம்னா அதில் உங்களுக்கு நிறைய அர்த்தங்கள் புரியும். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், குழந்தைகள், அதாவது நம்மளுடைய குழந்தைகள் இருக்குது பார்த்திங்களா, இவங்க வந்து வளர்கிறதுக்கு நம்மளுடைய பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, கர்ப்ப காலத்திலிருந்தே சில விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக சாஸ்திரோக்தமமாக எடுத்துகிட்டு போகிற வழக்கங்கள் இருக்குது. உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அப்பா வந்து மலை ஏறக்கூடாது, இது ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவாங்க. அப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா தூரமாக பிரயாணம் பண்ணக்கூடாது. சரி, அம்மா வந்து அம்மாவுடைய, அதான் அவங்க அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க. ஏன் அப்பா வந்து மலை ஏறக்கூடாது, அப்பா வந்து எங்கேயுமே போகக்கூடாதுன்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் மலை பகுதியில் காடு பகுதியிலலாம் பார்த்துட்டோம்னா மிருகங்கள் இருக்கிற வழக்கங்கள் இருக்குது, ஏதோ ஒன்றும் ஆபத்து வரக்கூடாது. அதே மாதிரி குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த செய்திகளை வந்து அப்போ சொல்ல முடியாது. அதனால தான் கூடவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. பக்கத்தில் இருக்கணும், கூட இருக்கணும், இருக்கிற மாதிரி இருக்கணும். அது அவங்களுக்கு ஏதேனும் ஒரு அதிர்ச்சியோ ஒரு மன சங்கடத்தையோ கொடுக்கக்கூடாது, அது குழந்தைக்கு பாதிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை அழகாக இந்த காலகட்டத்துக்கு மேலே போகிறது அவ்வளோ சிறப்பில்லை அப்படின்னு பெரியவங்க நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா நம்ம அதை பற்றி நல்லா கேட்போம், அதை முறையாக கடைப்பிடிப்போம். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, இந்த குழந்தை மாதமாக இருக்கும் பொழுது பும்சவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பும்சவனம் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அழகாக இந்த ஆழம் முக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த முக்கு, அந்த முக்கு எடுத்துகிட்டு வந்து அழகாக உடச்சி அதை மூக்கில் விடுவாங்க. அந்த மூக்கில் வந்து விடும்பொழுது அது வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு உண்டு. அதை இடித்து மூக்கில் விடுற வழக்கங்கள் உண்டு. இதை வந்து ரொம்பவுமே விசேஷம். அதே மாதிரி மாசமானவங்க எப்போவுமே கையில் என்ன பண்ணுவாங்கன்னா வேப்பிலையை கையில் வச்சுப்பாங்க. எங்கேனும் வெளியில் பிரயாணம் பண்ணும் பொழுதோ அல்லது எங்கேனும் போகும்பொழுதோ அந்த வேப்பிலையை கையில் வச்சுக்கிறது, இல்லைன்னா தன்னுடைய புடவையோடைய இதில் வந்து முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வேப்பிலை வந்து கிருமி நாசினி அப்படின்னு வழக்கங்கள் உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சளை நிறைய உபயோகிக்கிற வழக்கங்கள் உண்டு. இந்த மஞ்சளை நிறைய உபயோகிக்கும் போது என்ன ஆகும், அவங்க கூட இருக்கக்கூடிய கணவர், குழந்தைகள், இவங்களுடைய சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சுவாசம் என்ன ஆகும்? நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாசமான இருக்கிறவங்களுக்கு கன்னத்தில் வந்து சந்தனம் தடவுவாங்க, மஞ்சள் தடவுற வழக்கங்கள் உண்டு. அது வந்து வளகாப்பில் செய்கிற வழக்கங்கள், பும்சவனத்துலேயும் செய்வாங்க. கையில் தடவுற வழக்கங்கள் சந்தனம் அப்புறம் மஞ்சள். ஏன் இதை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசம் வந்து குழந்தைக்கு ரொம்ப நல்லது, கூட இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு நல்லது. ஏன்னா மஞ்சளும் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது, உங்களுக்கு ஒரு பெரிய மூலிகையில், ஆயுர்வேத மூலிகையில் ஒரு ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி பாருங்க, பல சோப்புகள் கூட மஞ்சள்லேயே வந்திருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அவ்வளோ சிறப்புகள் மஞ்சளுக்கு உண்டு. மங்களகரத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள். இந்த வளகாப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கையில் வளையல் போடுற வழக்கங்கள். எப்போவுமே பெண்களுக்கு வந்து வளையல் போட்டு புஷ்பம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கிறது இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த சப்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையில் இருக்கக்கூடிய வளையல் சப்தம், கொலுசு சப்தம், இந்த சின்ன சின்ன சப்தம் ஹியரிங் சென்ஸுன்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைக்கு வந்து ஹியரிங் சென்ஸாக அந்த மாதத்துலாம் கிடைக்கிது. அப்போ கிடைக்கும் பொழுது அந்த சப்தம் வந்து வெளியில் கேட்கும் பொழுது அது வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கக்கூடியதாக இருந்துருக்கும். இதை தாண்டி வெளியுலகம் இருக்குது, பின்ன அதுக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு தன்மைகளை கொடுக்கும். ஸோ ஹியரிங் சென்ஸ் அதுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப அழகாக இதெல்லாம் நல்லது, அப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா இதெல்லாம் நல்லதை பூரா தெய்வீக சக்தியாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப்பில் கொண்டு வந்து அதை கொடுத்துட்டாங்க. எப்படி ஒரு அற்புதமான விஷயங்கள் பாருங்கள். அதாவது போகும் பொழுது யாராவது மாசமானவங்களை பார்க்க போகும்போது வீட்டு வாசல்லையே கை கால்களை சுத்தமாக கழுவி கொண்டு போகணும். இன்னைக்கு நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கமாக அது மாறிடுது. யாராவது ஒருத்தர் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கையில் உடனே நம்ம சானிடைசரை தடவிக்கிறோம், கை காலெல்லாம் சுத்தமாக கழுவி சோப் போட்டு கழுவி அதுக்கப்புறம் போய் பார்க்குற வழக்கங்கள் அந்த காலத்தில் இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி முறைகள் அப்படிங்கிறது அப்பத்திலிருந்தே இருக்கிற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அவள் அம்மா வீட்டுக்கு அந்த பொண்ணு போயிட்டு திருப்பியும் குழந்தைக்கு புண்ணியாவாஜனம்லாம் முடிஞ்சு ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து அதுக்கப்புறம் வரும்போது ஆராத்தி எடுத்து வர வைக்கிற வழக்கங்கள் உண்டு. இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லதுன்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் வாழ்க்கை வழக்கங்களாக, அதாவது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வழிமுறைகளாக சொல்லப்பட்டிருக்காங்க. அதை கடைபிடித்தாலே போதும், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இது நல்லது கெட்டதுன்னு இல்லை. அப்போ தெய்வீகத்தன்மையை கடைபிடித்தாலே இதுக்குள்ளே எல்லாமே அடக்கமாயிருதுங்கிறது தான் உண்மை. இன்றைக்கி நம்ம பார்த்த அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் எதற்காக இந்த சீமந்தம், எதற்காக பும்சவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி அழகாக அவங்க பெரியவங்க வகுத்து வச்சிருக்காங்கிறதையும் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.